NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் மூலமாக 12 ராசி நேயர்களுக்கும் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக நிதானமாக செயல்படணும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்காமலே அல்லது எதிர்பார்த்த விஷயங்கள் எப்படி கிடைக்கும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு மாத பலன்கள் எடுத்துக்கிட்டாலே தமிழ் மாத பலன்களில் முதன்மையாக எடுத்துக்கொள்வது சூரியனை தான் எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 1ஆம் தேதி 1/8/2025 ஆகஸ்ட் மாதம் துவக்கத்திலிருந்து 16ஆம் தேதி 8/2025 வரையும் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருப்பார். 17ஆம் தேதிக்கு மேலே சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே, தன்னுடைய ராசிக்குள்ளே, சிம்ம ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழைந்து விடுவார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் கடக ராசியிலும், அதேபோல் செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்ர நிலையில், சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில் 1/8/2025 முதல் கிட்டத்தட்ட 20/8/2025 வரையும் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்திலும், 21ஆம் தேதிக்கு மேலே சுக்கிர பகவான் புதனோடு இணைந்த சுக்கிரனாக கடக ராசிக்குள்ளே செயல்படுவார் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் எந்த அளவுக்கு கொடுக்கின்றன, இந்த பலன்களில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும், எந்த அளவுக்கு எத்தனை சதவீதம் நன்மை கிடைக்கும் அப்படின்னா, குறைந்தது 20% கோச்சார பலன்களில் உங்களுடைய எதிர்கால நன்மைகளையோ அல்லது கவனங்கிற விஷயத்தையோ நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ளலாம். இந்த 20% செயல்பாடு தன்மை என்னங்கிறத நம்ம முழுமையாக பார்ப்போம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் என்னென்ன நன்மையை கொடுக்க போகின்றன? சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 16ஆம் தேதி வரையும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார்.
அப்போ 16ஆம் தேதி வரையும் சிம்ம ராசிக்காரங்க எதை செய்வதாக இருந்தாலும் 2 முறை செய்ய வேண்டும் அப்படிங்கிற செயல்பாடு உண்டு. அல்லது மறதியில் மறந்துவிட வேண்டும். மறந்துட்டேன் அதனால் இன்னொரு தடவை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் 16ஆம் தேதி வரையும் உண்டு. 17ஆம் தேதிக்கு அப்புறம் எதை செய்ய நினச்சேனோ அதை செய்வேன், என்னை எதுக்க எவனாலையும் முடியாது, எனக்குள்ள தன்னம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. எப்போ உங்கள் ராசிக்குள்ளே சூரிய பகவான் உள்ளே நுழையிறாரோ அந்த நாள் முதல் கிட்டத்தட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு ஒன்றை வருட காலமாக என்னென்ன விஷயங்களில் ஏற்றமில்லாத ஒரு சூழ்நிலை, கவலையான சூழ்நிலை, உங்களுடைய இயக்கத்துக்கான அங்கீகாரம், ஒரு நிர்வாகம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சுருக்கீங்கனாலும் சரி, அதற்கான ஒரு சூழலோ உங்களுக்கான அங்கீகாரத்துக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பிலேயோ எதுவுமே ஏற்பட்டிருக்காது. அப்போ உங்களுக்கான அங்கீகாரம் எப்போ கிடைக்கும்னு சொல்லி ஒரு வருஷமாக காத்திருந்தீங்க. இப்போ கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சூரியன் என்ன பண்ணுறாரு, உங்களுடைய ராசிக்குள்ளே வந்துட்டார். அப்போ 17ஆம் தேதி முதல் சிம்ம ராசிக்கு ஆட்டம் பாட்டம் வெற்றிக்குரிய கொண்டாட்டம் உண்டு. நினைச்ச விஷயத்தை இயக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் சூரிய பகவான் முழுமையாக கொடுக்க போகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்கனால கொடுத்த வாக்கை காப்பாற்றும் சிம்ம ராசினியர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மீண்டும் உங்களுடைய புதிய இயக்கம் உருவாக போகுது. நீங்கள் நினச்ச மாதிரி நினச்ச விஷயத்தை ஆற்றல் செயல்பாடுகள் மூலமாக தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய அமைப்பு கிரகங்கள் ரீதியாக உண்டு. புரிஞ்சும் புரியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் உங்களை காயப்படுத்துகின்ற உங்களுடைய உறவில் உள்ள அன்பான நண்பர்கள் அல்லது உறவில் உள்ள அன்பான நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டு தன்னுடைய செயல்பாடு உள்ள மைனஸை உணர்ந்துக்கிட்டு உங்ககிட்ட வந்து என்ன பண்ணுவாங்க, பேசுவதற்கான சூழ்நிலையும் வாய்ப்பும் ஏற்படும். அப்போ அவங்கள நம்ம ஏற்றுக்கலாமா வேண்டாமா? அவங்க நம்மகிட்ட வந்து பேசுகிறாங்களே, மீண்டும் நம்மளை விட்டு போயிடுவாங்களா போக மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம எதன் மூலமாக உறுதி செய்யலான்னா, இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் கிட்டத்தட்ட இந்த மாதம் இறுதி வரையும், ஆகஸ்ட் மாதம் இறுதி வரையும் உங்களை விட்டு பிரிந்த உறவு உங்களை தொடர்பு கொண்டால் அவர்கள் தொடர்பு கொண்ட நேரத்தை நீங்கள் என்ன பண்ணணும், குறித்து வச்சுக்கணும். குறித்து வச்சுட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும், மேலும் பிரச்சனை ரீதியாக நீங்கள் இப்படி ஒரு உறவு என்னை விட்டு போச்சுன்னா சேரலாமா வேண்டாமான்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா பிரச்சனை ரீதியாக ஆராய்ந்து உங்களுக்கு பதில் சொல்ல முடியும்.
எதிரிகளினுடைய சூழ்ச்சி, எதிரிகளுடைய தொல்லை, ஏண்டா பிறந்தேன், நான் உண்மையிலே நன்மைதானே செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு நிறைய பிரச்சனையை கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து விடுபட்டு ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய அளவுக்கு உறவில் பலம் ஏற்படும். இப்போ தனிச்சு போய் தான் நான் போராட போனேன், நான் போய் நின்னது தனிச்சு, ஆனால் என்னை சுற்றி நிற்கிறார்கள் 100 பேர், அதான் என் உறவு, அதான் என் நட்பு, அதான் என்னுடைய உண்மையான புரிதலை ஏற்றுக்கொண்ட வந்த மக்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் வாய்ப்பளிக்கின்றன. எதிரிகளின் சூழ்ச்சிகள் உறுதியாக வீழ்த்தப்படும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள், கவலைகள், கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகப் போகிறது என்பது உண்மை. அப்பா மகன் உறவு, அப்பா மகள் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது சின்ன சின்ன விவாதங்கள் வருது அப்படின்னா முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணி வெளியே போயிருங்க. அப்படி அவங்க கூட நீங்கள் பகிர்ந்து அவங்கள புரிய வைக்க ட்ரை பண்ணும்போது, அது அப்பாவாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரர்களை யாராக இருந்தாலும் சரி, உறுதியாக தன்னுடைய உறவில் ஏற்படும் சின்ன சின்ன விரிசல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் என்ன பண்ணணும், சுமூகமாக நகர்த்த வேண்டும். அப்படி நகர்த்தும் போது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள், நல்ல விதமான மாற்றங்களை நீங்கள் உறுதியாக சந்திக்க முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கும்போது, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக கவனமாக இருந்துட்டீங்கன்னா, சின்ன சின்ன பிரச்சனையோ இல்லை அப்பா மகள் உறவிலையோ அப்பா மகன் உறவிலையோ நீங்கள் கவனமாக இருந்து விட்டால் பெரிய பாதிப்பு கிடையாது. வியாபாரத்தில் முழுமையாக அதிகாரம் செலுத்த வேண்டும். அதாவது முழுமையாக உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துனீங்கன்னா ஏற்றம் உண்டு, மாற்றம் உண்டு. சிம்ம ராசிக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். தூங்கிட்டேனா மரளி. தற்போது வரை உங்களுடைய பொன்னான நேரத்தை என்னுடைய வீடியோவை பார்த்து நேரம் ஒதுக்கிய அத்தனை அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இப்போ வரை நீங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த பொது பலனில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 20% லைஃப்பில் மாற்றம் முன்னேற்றம் என்பது உண்டு. இதை தாண்டி உங்களுடைய மனசில் 1000 கேள்விகள் இருக்கலாம், நிறைய கேள்விகள் உள்ளே புதைச்சி வச்சுருக்கலாம். சொல்லுவோமா வேண்டாமா, செய்வோமா வேண்டாமா, இதை செஞ்சால் என்ன நடக்கும், அதை செஞ்சால் என்ன நடக்கும், எதுவுமே பார்க்காம பண்ணோம், கடைசியில் லாக் ஆகிட்டோம், இன்னுமே பார்த்து செய்யலாமா, இதை எப்படி செஞ்சால் வெற்றி பெற முடியும், என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகார முறைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற பல கேள்விகளுடன் நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து நம்மளால் பலன் சொல்ல முடியும். அப்படி சுய ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க, அல்லது ஜாதகமே இல்லை எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியுமான்னு எதிர்பார்க்குற அன்பு நேயர்கள் அனைவருக்குமே கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் அல்லது எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. கம்பெனிலேருந்து ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், என்னைய தொடர்பு கொள்ள முடியும். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூட நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.